என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஆ, என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்ன வேணும்? வயிறு பசிக்குதா? தூங்கி முழிச்சாச்சு. சோறு வேணுமா? பிஸ்கட் வேணுமா? அங்க இங்க பாக்குற. ஆ, என்னம்மா கடிக்குதோ? கடிக்குதா? என்ன சிக்கன் வேணுமா? வேண்டாமா? அக்கா கொலுசு சவுண்டு கேக்குது பாக்குறியோ? அவ படிக்கிற படிக்கிற உனக்கு படிக்கணுமா? படிக்கணுமா? அம்மா தூங்கி முடிச்சிட்டாமே. இவ்வளோ நேரம் தூங்கிட்டாமா? அப்பா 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 சுகமாக தான் இருக்கு தூங்குனா. நம்ம முழிக்க இல்லையோ? ஆ, நான் எழுப்பிட்டேனோ? பின்ன எத்தனை மணிக்கூரா தூங்குறது? ஆ, தூக்கம் வருதா? மணி என்ன பன்னிரெண்டு மணி ஆகுது. ஒன்ன மாதிரி யோகம் யாருக்கு இருக்கு? இந்த எவ்வளோ அழகா பிளாங்கெட்ல தூங்கிட்டு இருக்க பாரு. ம், போகணுமா? தூக்கம் வருதா? தூக்கம் வருதா? அப்படியாம்மா, தூங்கு தூங்கு தூங்கு. ஆ, கண்ணு மூடு, தூங்கு தூங்கு தூங்கு. படுத்துக்க படுத்துக்க. ஆ, அப்ப நல்ல பிள்ளைலாம் படுத்துக்க, எழுப்ப மாட்டேன். எழும்பி வா கொஞ்சம் கழிச்சு. சரி, நல்லா தூங்கு தூங்கு.